வணக்கம் அன்பு நண்பர்களே, தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியினுடைய மாநில செயற்குழு உறுப்பினர் கணபதி அஸ்வின் நம்மோட இருக்காங்க. அவர்கிட்ட தான் இன்னைக்கு நம்ம நேர்காணல் செய்யறோம். வணக்கம் சார். சார், அண்மையில அமைச்சர் துரைமுருகன் பேசின ஒரு விஷயம் பார்த்திருப்பீங்க. திமுக ஆட்சியை அகற்றணும் அப்படின்னு ஜி.கே. வாசன் அவர்கள் குறிப்பிட்டதுக்கு ஒரு கண்டனம் சொல்ற போது ஒரு விஷயம் சொல்றாரு, ஒரு ரூமுக்குள்ள அடைக்கலாம் அந்த கட்சியை அப்படிங்கிற அந்த விமர்சனத்தை எப்படி பாக்குறீங்க?
ரூமுக்குள்ள அடைக்கிற அளவுக்கு உள்ள அந்த கட்சி தமாக கிடையாது. தலைவர் வாசன் அவர்கள் எல்லா மாவட்டத்திலையும் மாவட்ட தலைவர்கள் இருக்கிறார்கள். கட்சியை ஒழுங்காக நல்லபடியாக நடத்தி கொண்டிருக்கிறார். எந்த பிரச்சனைக்கு திமுக அரசும் தமிழக அரசினுடைய நடவடிக்கைக்கு எங்களுடைய ஆர்ப்பாட்டங்கள் போராட்டங்கள் எல்லா மாவட்டத்திலையும் நடந்து கொண்டிருந்தது. குறிப்பாக குமரி மாவட்டத்திலும் சிறப்பாக அந்த கூட்டத்தையும் ஆர்ப்பாட்டையும் நாங்கள் நடத்தினோம். கலெக்டர் ஆஃபீஸ், மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு. அப்பொழுதே தமாகவினுடைய நிலைமை என்னென்று தமிழக அரசுக்கும் புரிந்திருக்கும், மாவட்ட நிர்வாகத்துக்கும் புரிந்திருக்கும்.
தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சி உதயமானதுல இருந்து சார் ஜி.கே. வாசன் அவர்கள் ஒரு ராஜ்யசபா எம்பியா இருக்கார். வேற யாருமே சட்டமன்ற உறுப்பினராகல, வேற யாருமே நாடாளுமன்ற உறுப்பினராகல. இதுதான் அந்த கட்சியினுடைய நிலைமையாவும் இருக்கு.
பாரதிய ஜனதா ஆதரவோடும் அதிமுகவுடைய ஆதரவோடும் தான் தலைவர் வாசன் அவர்கள் பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கிறார்.
இல்ல வேறபடியா மக்கள் கிரவுண்ட்ல இருக்கக்கூடிய உங்க தொண்டர்கள் யாருமே எந்த பொறுப்புக்குமே வர முடியல.
கிரவுண்டில் நாங்கள் தேர்தலை சந்தித்தோம், அதிமுக கூட்டணியில் நின்றோம். அது குறிப்பாக அந்த டைம் அந்த சமயம் நான் எங்களுக்கு சின்னம் ஒதுக்கவில்லை. சைக்கிள் சின்னம் ஒதுக்கியிருந்தால் நாங்களும் ஓரளவு கவுன்சிலர் ஆகியிருப்போம்.
ஓ, சைக்கிள்ல வந்து எல்லாரையும் முந்தி இருப்போங்கிறீங்க.
சைக்கிள், ஆமாம், சைக்கிள் இருந்தால் ஒரு சிறப்பாக இருந்தது.
சரி, இப்ப
96இல் சைக்கிள் சின்னம் கிடைத்தது. அப்பொழுதும் திமுக நடிகர் ரஜினிகாந்த் சோ அவர்களுடைய ஆதரவினால் தான் தமிழக திமுகவும் வந்தது.
ஆனா அன்னைக்கு அந்த சைக்கிள் சின்னம் வைத்திருந்த மூப்பனார் அவர்கள் பாஜகவுக்கு எதிர் துருவத்துல இருந்தாங்கல்ல, அதையும் பார்க்க வேண்டியிருக்குல்ல நீங்க.
ஆமாம்,
அது பாஜகவுக்கு எதிரான ஓட்டாவும் இருந்துச்சுல அன்னைக்கு இருந்த தமிழ் மாநில காங்கிரஸ். நீங்க பாஜக கூட்டணிக்குள்ளேயே போய் சங்கமிச்சிட்டீங்க, அந்த பழைய செல்வாக்கு இருக்குமா?
சங்கமிக்கவில்லை. நாங்கள் ஆதரிக்கிறோம், பாரதிய ஜனதாவை ஆதரிக்கிறோம். பாரதிய ஜனதாவுடைய செயல்பாடு தலைவர் பிரதமர் மோடியினுடைய செயல்பாடுகள் திறமையாக இருக்கிறது. இப்பொழுது தற்போதைக்கு இந்திய அரசு இந்தியாவுக்கு தேவைப்படுகிறது, அந்த மாதிரி ஒரு சிறப்பம்சம் தேவைப்படுகிறது. ஆகையால் நாங்கள் பாரதிய ஜனதாவை ஆதரிக்கிறோம்.
வரக்கூடிய சட்டமன்ற தேர்தல் சார், ஏற்கனவே அதிமுக பாஜக கூட்டணி, இந்த ரெண்டு கூட்டணியில பெருசா எந்த கட்சிகளும் வரல, தமாக மட்டும்தான் இருக்கு இப்போதைக்கு. பாமக பேசிட்டு இருக்காங்க, பல கட்சிகள்கிட்ட பேசிட்டு தான் இருக்காங்க. vijay வருவாருங்கிற எதிர்பார்ப்பெல்லாம் கூட அதிமுக தரப்புல இருக்கு. தமிழ் மாநில காங்கிரஸோட நிலைப்பாடு எத்தனை தொகுதிகள் கேட்க வாய்ப்பு இருக்கு?
நிலைப்பாடு நாங்கள் 10-15 தொகுதிகளை கேட்போம்.
இல்ல, அப்ப நான் அதுக்குதான் துரைமுருகன் அவர்களுடைய பாயிண்ட் வரேன். அவ்வளவு தொண்டர்கள் நிர்வாகிகள் இருக்காங்களா? அது அந்த கட்சி இன்னொரு நீங்க போட்டியிடக்கூடிய கட்சியை பலவீனப்படுத்துறதா?
இருக்கிறாங்க எல்லா மாவட்டத்திலும் இருக்குது. எல்லா மாவட்டத்திலும் நிர்வாகிகள் இருக்கிறாங்க, மாவட்ட தலைவர்கள் இருக்கிறார்கள்.
எல்லா மாவட்டத்திலும் இருக்கிறார்கள்.
இப்ப தமிழ்நாட்டுல காங்கிரஸ் கட்சி வலுவாக இருக்கக்கூடிய மாவட்டங்கள் ஒண்ணு கன்னியாகுமரி, உங்க மாவட்டமும் அதுதான். 3 சட்டமன்ற உறுப்பினர்கள் காங்கிரஸ் கட்சிக்கே இருக்காங்க, பாராளுமன்ற உறுப்பினரும் இருக்காங்க.
பாராளுமன்ற உறுப்பினர்கள்
அப்ப தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சி அந்த மாவட்டத்திலேயே கூட பெரிதா இன்னுமே கோல வச்ச முடியல, சட்டமன்ற பிரதிநிதித்துவம் வரல. இது எப்படி புரிஞ்சுக்கிறது?
வருங்காலம் வரும் தேர்தலில் நாங்கள் அதை நிரூபிப்போம்.
எந்த வகையான செயல் திட்டங்கள் இருக்கு மக்களை சென்றடைகிறதுல?
இதுக்கு தலைவர் வாசன் அவர்கள் சுற்றுப்பயணம் வரும்போது அதனுடைய இது எஃபெக்ட் தெரியும்,
நிச்சயமா பெரிய மாற்றம் இருக்கும்னு நம்புறீங்க.
நிச்சயமாக தெரியும், மாற்றம் தெரியும்.
ஓகே, இப்ப மிக முக்கியமா ஒரு விஷயத்துக்குள்ள வந்தோம்னா சார், இப்ப துரைமுருகன் அவர்கள் வைத்த அந்த விமர்சனம், அமைச்சர் வைத்த விமர்சனம் மிக முக்கியமா என்ன சொல்றேன்னா, ஒரு ரூமுக்குள்ள அந்த கட்சியை அடைச்சிடலாம் அப்படிங்கிறார். அதை எப்படி பாக்குறீங்க? ஒரு தமாக தொண்டனா நீங்க 96ல மூப்பனார் அவர்கள் தொடங்கின தமாகவையும் பார்த்திருக்கீங்க, ஜி கே வாசன் அவர்களுடைய தமாகவையும் பார்த்திருக்கீங்க. இதை எப்படி புரிஞ்சுக்கிறது இந்த விமர்சனத்தை?
திரு துரைமுருகன் கூறுவதற்கு, அவருக்கு கூறுவதற்கு ஒரு ரூமில் கட்சி நடத்தினார், அவர்களும் ஒரு ரூமில் தான் கட்சி முதல் ராயபுரத்தில் தான் அவர்களும் கட்சி தொடங்கினார்கள்.
அது நீங்க சொல்றது நாட்டு விடுதலைக்கெல்லாம் முன்பா கட்சி தொடங்கிய போது.
ஆமாம் ஆமாம், தொடங்கிய போது தொடங்கிய எத்தனை திரும்ப நாங்கள் காங்கிரஸுக்குள் இணைந்தோம்.
நீங்க தொடங்கி எத்தனை ஆண்டுகள் ஆச்சு? இன்னும் ரூமுக்குள்ள இருக்கீங்கன்னா?
திரும்ப தலைவர் மூப்பனார், தலைவர் வாசன் அவர்கள் வெளியே வந்து திரும்பவும் தமிழ் மாநில காங்கிரஸை தொடங்கினார். தற்பொழுதும் நல்லபடியாக தான் நடந்து கொண்டிருக்க. துரைமுருகன் கூறுவதற்கு எந்த தகுதியும் கிடையாது, அவருக்கு கூறுவதற்கு தகுதி கிடையாது. அவர் எல்லா வருமான வரித்துறையின் மூலம் விசாரணை நடந்தும் நபர். அவருடைய மகனுக்கும் அதே இது, அவருடைய செயலாளருக்கும் இதே இது நடந்து கொண்டிருக்கிறது. அந்த நபருக்கு கூறுவதற்கு, தலைவர் வாசனை கூறுவதற்கு எந்த தகுதி இல்லாத மனிதர்.
இல்ல, நீங்க பாஜக கூட்டணிக்குள்ள இருக்கீங்க, எந்த ரைடும் வராது, எந்த சிக்கலும் வராது.
அது அப்படி கிடையாது, அதெல்லாம் கிடையாது, அதெல்லாம் கிடையாது. பாரதிய ஜனதா கூட்டணி இந்த நேற்றைய தினம் ஏதோ ஒரு பாரதிய ஜனதா எம்எல்ஏ கூட ரைடு நடந்தது 2 நாள் முன்னாடி, இது வட மாவட்டத்தில். அப்படியெல்லாம் கூற முடியாது. தலைவர் வாசன் சுத்தமான மனிதர்.
மக்கள் செல்வாக்கு இருக்கா சார் தமாக? எனக்கு தமாக இருந்த பல பேர் காங்கிரஸுக்கே திரும்பிட்டாங்களே.
தமாக அதெல்லாம் பழைய இது வரலாறு, பழைய கதை. இப்பொழுதெல்லாம் தலைவர் வாசன் அவர்கள் நல்லபடியாக கட்சியை நடத்தி கொண்டு போய் கொண்டிருக்கிறார். எந்த இதுவும் கிடையாது. போகிறவர்கள் போட்டும், இன்று கட்சி நல்லபடியாக நடந்து கொண்டிருக்கிறது, துடிப்போடு தான் இருக்கிறது.
துடிப்போடதான் இருக்குன்னு பாக்குறீங்களா?
2-3 நாட்கள் முன்னாடி மாணவர் அணி ஆர்ப்பாட்டம் நடந்தது. புதுக்கோட்டை அந்த மாவட்டத்தில் ஆர்ப்பாட்டம் நடந்தது, தமிழக அரசை கண்டித்து. அதெல்லாம் செயல்பாடுகள்லாம் நன்றாக நடந்து கொண்டிருக்கிறது.
உங்களோட இலக்கு சட்டமன்ற தேர்தலில் எத்தனை தொகுதிகள்னு அதிமுக டிமாண்ட் வச்சிருக்கீங்களா? தமாக இத்தனை தொகுதிகள் நாங்க குறைந்தபட்சம் கேட்போம். கேட்கறது விஷயமே இல்லை சார், ஜெயிப்பீங்களா? அந்த பிரதிநிதித்துவம் முக்கியம் இல்ல.
கண்டிப்பாக ஜெயிப்போம், கண்டிப்பாக வெற்றி பெறுவோம்.
ஓகே, எதை மையப்படுத்தி மக்கள்கிட்ட ஓட்டு கேட்பீங்க?
ஆமாம், தமிழக அரசில் நிறைய குறைபாடுகள் இருக்கிறது.
தமிழக அரசு ஆட்சி ஏறிய பின் நிறைய குறைபாடுகள் இருக்குது தமிழக அரசுக்கு.
இல்லை, இப்ப காங்கிரஸ் கட்சியிலிருந்து வெளியே வந்தவங்க தான் ஜி.கே. வாசன் அவர்கள்.
ஆமாம்,
அப்ப அந்த காங்கிரஸ் கட்சியில அவங்களோட கட்டமைப்புல இருந்தவங்க எல்லாம் பாஜக எதிர் மனநிலை கொண்டவங்க. இங்க பாஜக கூட்டணிக்குள்ளேயே இருந்த தேர்தலை சந்திக்கிறப்ப பாருங்க, கடந்த தேர்தல்ல தூத்துக்குடியில ஸ்டெர்லைட் பிரச்சனை உச்சத்துல இருந்த அந்த பகுதியில போய் தமிழ் மாநில காங்கிரஸுக்கு சீட்டு கொடுக்குறாங்க.
பாஜகவில் ஆமாம்,
அப்ப அங்க எப்படி ஜெயிக்க முடியும்? அப்ப உங்களை ஒரு பலிகடாவா அந்த கூட்டணியை பயன்படுத்துற மாதிரி தானே ஒரு பார்வை.
பலிகடாவை பயன்படுத்துவதில்லை. ஒரு திறமையான நபரை நாங்கள் எதிர்த்து போட்டியிட்டோம்.
ஓகே, கனிமொழி அவர்களை
திறமையான நபரை எதிர்த்து போட்டியிட்டோம். அதே ஒரு வாய்ப்பு இல்லை தமிழ் மாநில காங்கிரஸ்.
அந்த வாய்ப்பு கிடைச்சது. இல்ல, அவங்க தமிழிசை சவுந்தரராஜனே ஜெயிக்க முடியாத தொகுதி, அதை தமிழ் மாநில காங்கிரஸ் கிட்ட தள்ளி விட்டாங்க. அப்படிதானே நம்ம புரிஞ்சுக்கணும்.
அப்போ தமிழ் மாநில காங்கிரஸுக்கு அந்த இடத்தில் செல்வாக்கு இருக்குது என்று நம்பி தான் நாங்கள் அந்த தொகுதியை கேட்டு வாங்கினோம்.
நீங்க கேட்டீங்களா அவங்கள தள்ளிட்டாங்களா?
அவங்களாவே கொடுத்தோம், நாங்கள் கேட்டு நின்றோம். அது கனிமொழியை எதிர்த்து நின்றோம்.
ஓகே, இல்ல அது தங்களால் வெற்றி பெற முடியாது, கூட்டணிக்குள்ள இருக்க தமாக தள்ளிடுவோங்கிற மாதிரில தெரியுது.
வெற்றி அப்படியெல்லாம் கிடையாது, அப்படியெல்லாம் கிடையாது, அதெல்லாம் கிடையாது.
எந்த வலுவான வேட்பாளர் எதிர்த்து நிறுத்தினாலும் சட்டமன்ற தேர்தலில்
நாங்கள் வேறு தொகுதியிலும் கேட்டோம், அவங்களுக்கு கொடுக்க முடியவில்லை. கூட்டணியை கொடுக்க வேண்டிய சூழ்நிலை இருந்தது. அதனால் நாங்கள் இந்த தொகுதியை கேட்டோம்.
ஜெயிக்கிற தொகுதியை அவர்கள் எடுத்துக்கொண்டு
அப்படி ஜெயிக்கிற தொகுதி என்று சொல்ல முடியாது.
எங்கேயுமே ஜெயிக்கல. அவங்க 39 தொகுதிகளையுமே ஜெயிக்கல என்பது ஒரு நிலைப்பாடு இருந்தாலும் ஓரளவு கொஞ்சம் செல்வாக்கான தொகுதிகள்லாம் பாஜகவே வச்சுக்கிட்டு அப்படி கொடுத்த மாதிரியான ஒரு பார்வையும் இருக்கு சமூகத்துல.
அப்படின்னு
வர சட்டமன்ற தேர்தல் சார், உங்களுடைய பார்வை ஒரு தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சி தொண்டனுடைய பார்வையாக அல்லது நிர்வாகிகளுடைய பார்வையா எதை மையப்படுத்தி தேர்தலை சந்திக்க போகுது தமாக? என்ன சொல்லி ஓட்டு கேட்பீங்க?
தமிழக அரசில் பல குறைபாடுகள் இருக்கிறது. பல குறை, நீட்டு பிரச்சனை, நீட்டை நாங்கள் நிவர்த்தி பண்ணி விடுவோம் என்று கூறினார்கள். அதுவும் செய்ய முடியாது. செய்ய முடியாதெல்லாம் செய்வோம் என்று கூறி 2-3 மாணவிகளை கொண்டார்கள். இப்போ குறிப்பாக இந்த கரூர் இது அதுவுமே அவர்களுடைய ஏதோ ஒரு செயல்பாடு இருக்கிறது திமுகவுக்கு.
நீங்க இப்ப தமாகனால இன்னொரு முக்கியமான கேள்வி மட்டும் கேட்கலாம்னு நினைக்கிறேன் சார்.
அதுபோக
அண்மையில மூப்பனார் அவர்களுக்கு ஒரு விழா எடுத்தாங்க ஜி.கே. வாசன் அவர்கள். அதுல எல்லா அரசியல் கட்சி தலைவர்களையும் கூப்பிட்டாங்க. இப்ப நீங்க வந்து அந்த விழாவை நடத்துறது நீங்கன்ற முறையில, அந்த கட்சி என்கிற முறையில ttv Dinakaran அவர்களையோ ops அவர்களையோ கூப்பிட்டுருக்கலாமே. அதை கூட தவிர்த்து ஒரு இணக்கமான போக்கை உருவாக்கியிருக்கலாமே. அதை கூட G K Vasan அவர்களையோ முயற்சி.
ttv Dinakaran கூட இல்லை, நீங்கள் சொல்கிறது விழா வந்து மூப்பனார் நினைவு நாள் என்று ttv Dinakaran வேற எங்கேயோ போக வேண்டும் என்று கூறினார். அதனால் வர முடியல. அவரே சொன்னார், நாங்கள் வரணும்னு தான் எதிர்பார்த்தேன், வேற எங்கேயோ போகணும்னு சொல்லி அவரே பேட்டி கொடுத்துருந்தார்.
இந்த கூட்டணிகள் இணக்கமாகறதுல ஜி.கே. வாசன் அவர்களுடைய பங்களிப்பு இருக்குமா?
தமாக கண்டிப்பாக பங்களிப்பு, தலைவர் வாசன் பங்களிப்பு முக்கியமாகவே இருக்கும்.
ரொம்ப நன்றி சார், நிறைவான நேரத்தை ஒதுக்குனீங்க.